வணக்கங்க. 12/5/2025 மாலை 6:30 விற்பனை பதிவில் நாம் இன்னைக்கு 5 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் கூப்பிட்டு கன்றுகளை பற்றின தெளிவான விளக்கம் கேட்டுக்கலாம். நேரில் போய் பார்க்குறதுக்கான முகவரி, கூகுள் பே பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே அந்த ஒரு தொலைபேசி எண்ணை மட்டும் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. அட்வான்ஸ் பண்ணிவிட்டு கன்றுகள் மாற்றிக்கலாம், இல்லை வேண்டான்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா கட்டாயமாக அட்வான்ஸ் பண்ணாதீங்க. நேரில் போய் பார்க்குறதுக்கு எப்போல்லாம் வாய்ப்புகள் கிடைக்குதோ முகவரி வந்து கேட்டுட்டு திருப்தியாக நேரில் வந்து போய் பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கன்றுக்கு அட்வான்ஸ் பண்ணுங்கள். ஒவ்வொரு பதிவுமே 2 நிமிட பதிவாக தான் இருக்கும். அந்த 2 நிமிஷத்தில் அந்த மாடோ கண்ணோ முழுமையாக நம்ம விவரம் சொல்லிடுறோம். வாங்குறவங்க அதை முழுமையாக கேட்டுட்டு உங்களுக்கு பிடிச்சா மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 5 மாதங்களான சுழி சுத்தமான ஜோடி மயிலை மற்றும் செவலை காளை கன்றுகள்ங்க. சுழி சுத்தம்ங்க, கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லைங்க, வயிறு தொங்கல் இல்லைங்க. ரைட் சைடு செவலை கன்று, லெஃப்ட் சைடு மயிலை கன்று, ரெண்டுமே ஒரு 5 மாதமான ஜோடி காளை கன்றுகள்ங்க. இந்த ஜோடி காளை கன்றுகளினுடைய விற்பனை விலை 26,000 ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் ஜோடி கன்றுகள் தேடுறவங்க இந்த கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கலாம். 2 கன்றுகளுக்கும் நீங்கள் தவிடு பிணைஞ்சு வச்சு கூட வளர்த்தலாமுங்க. மரச்செக்கில் ஆட்டின கடலை புண்ணாக்குங்க ஒரு 5 to 10 kilo வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு 200 கிராம், அதிகபட்சம் ஒரு 1/4 கிலோ முதல் நாள் இரவு ஊற வைங்க. அந்த ஊற வச்ச புண்ணாக்குள்ளே அடுத்த நாள் காலையில் ஒரு 100 கிராம் டு 200 கிராம் ஏதாவது ஒரு தவிடுங்க, ஒரு 50 கிராம் நாட்டு சர்க்கரை, ஒரு 20 கிராம் கல்லுப்புங்க போட்டு கொல கொலன்னு பிணைஞ்சு 2 கன்றுக்கு 2 உருண்டையாக வைங்க. பக்கத்துலேயே ஒரு சிமெண்ட் தொட்டியில் ஒரு 5 லிட்டர் பிடிக்கிற மாதிரி தண்ணீர் ஊற்றி வச்சுருங்க. நாட்டு சர்க்கரையினுடைய சுவைக்கும் கடலை புண்ணாக்கினுடைய வாசத்துக்கும் கன்றுகள் அப்படின்னு நக்கி சாப்பிட்டு பழகிக்குங்க. 2 கன்றும் கட்டுற இடத்துல தாது உப்பு கலவை கட்டி, அதாவது மினரல் மிக்சர் சால்ட்டுன்ட்டு அருகில் இருக்கக்கூடிய கால்நடை மருந்தகத்தில் உங்களுக்கு கிடைக்குங்க. 1/2 கிலோ, 1 கிலோ, 2 கிலோ வரைக்கும் அது கிடைக்குங்க. சதுரமாக ஒரு கட்டி மாதிரி கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து அதிலே ஓட்டை போட்டிருப்பாங்க நடுவாண்ட. அதை வாங்கிட்டு வந்து ஒரு ஸ்லீவ் ஒயர் எடுத்து அடியில் ஒரு முடிச்சு போட்டு அந்த ஓட்டைக்குள்ளே கோர்த்து கன்றுகள் கட்டுற இடத்துல கட்டி தொங்க விட்டுட்டிங்கன்னா கன்றுகள் வேணுங்கிற அளவுக்கு அதை நக்கி சாப்பிட்டுக்குங்க. உடலில் ஏற்படக்கூடிய தாது உப்பு குறைபாடு, அதாவது மினரல் டெஃபிஷியன்சியை போக்கக்கூடியது அந்த மினரல் மிக்சர் சால்ட்டுங்க. அது ப்ளஸ் தவிடு, முறையான குடல் புழு நீக்கம், 2 நேரம் கன்று வந்து தவிடு கரெக்டாக எடுத்துக்குதாங்கிறத உறுதிப்படுத்தினீங்கனாலே கன்றுகளுடைய உடல் வளர்ச்சி ஒரே சீராக இருக்குங்க. இந்த மாதிரியான அடிப்படையாக ஒரு பொருள் வாங்குகிறோம், ஒரு கன்றுக்குட்டி வாங்குறோம்னா அதை எப்படி பராமரிக்கணும், அது என்ன தேவைங்கிறத உணர்ந்து நம்ம வந்து முயற்சி பண்ணாலே போதுமானதுங்க. கன்றுகள் இளைக்காமல் தெளிவாக கொண்டு வந்துடலாம். ஒரு வருடம் கழித்து அதற்கான மதிப்பு கூட்டல், என்ன தேவைக்கு நம்ம அதை வாங்கியிருக்கிறோம், நம்ம வந்து வண்டிக்கு வாங்கியிருக்கிறோமா, உழவுக்கு வாங்கியிருக்கிறோமா, இல்லை ரேஸுக்கு வாங்கியிருக்கிறோமா, இல்லை ஜல்லிக்கட்டுக்கு வாங்குறோமா, அதுக்கேற்ற மாதிரியான பழக்கத்தையோ அதற்கேற்ற மாதிரியான ட்ரைனிங் அது கொடுத்து ஒரு மதிப்பு கூட்டல் பண்ணால் மீண்டும் மறு விற்பனை செய்யும் போது நமக்கு அதற்கான தொகை லாபமாக கிடைக்குங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 1.5 வருடங்களான சுழி சுத்தமான பல் போடாத ஒரு ஷோ குவாலிட்டியான கட்ட முகத்தில் இருக்கிற காங்கேயம் மயிலை கிடாரிங்க. வயது 18 மாதங்கள், சுழி சுத்தம், 8 பால் பல்லோடு இருக்குதுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கிடாரிங்க. ஒரு ஜான் முகத்தில் இருக்குங்க. கொம்புகள் முன்னது பின்னது மாறலிங்க. கடந்த ஒரு 3 வருடங்களுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான கிடாரியை பற்றி நம்ம எதுவும் விளக்கம் சொல்ல மாட்டோம். 18 மாதம் மயில கிடாரி இந்த விலைங்க இப்படி இருக்குதுங்க, தரமாக இருக்குது அப்படின்னு மட்டும் சொல்லிடுவோம். ஆனால் இந்த மாதிரியான கிடாரிகள் இன்றைக்கி மாதத்துக்கு ஒரு கிடாரி கூட கொண்டு வர முடியலைங்க. காம்புகள் பார்த்திங்கன்னா நல்லா அள்ளி வச்ச மாதிரி 4 காம்பு நல்ல ஒரு குவாலிட்டியாக இருக்குங்க. மாடு பார்வைக்கு கறவைக்கு நாளைக்கு வந்தாலுமே தெளிவான மாடாக வந்து சேரும். நல்ல மாடுகள் கன்றுகள் விற்பனைக்கே இல்லைங்க. காங்கேய மாடுகளோட எண்ணிக்கை படிப்படியாக ரொம்ப குறைஞ்சிட்டே வருதுங்க. வாங்கணும்னு நினைக்கிறவங்க நல்ல கிடாரிகளாக இருப்புக்கு வச்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. திருப்தியாக இருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். நேரில் வந்து பார்க்கணும் பண்ணி பார்த்துட்டு அட்வான்ஸ் பண்ணுறோன்னு நினைக்கிறவங்க அட்வான்ஸ் பண்ணாதீங்க. எப்போல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அந்த பதிவுக்கு மேலே இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. போய் பாருங்கள். சுழி பல்லு குணம் எல்லாம் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்போ பிடிக்குதோ அதுக்கு மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணால் போதுமானதுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு 10 மாதங்களான ரெட் சிந்தி செனையூசியின் மூலமாக பிறந்த ஒரு கிடாரி கண்ணுங்க. சுழி சுத்தமான கண்ணுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லைங்க. கண்ணு லோ பட்ஜெட் கண்ணு. விற்பனை விலை 16,000 ரூபாய். ரெட் சிந்தி செனையூசியின் மூலமாக பிறந்து வளர்ந்த ஒரு கிடாரி கண்ணு. நல்ல குணம். தாய்மாடோட இது வரைக்கும் இருந்ததுங்க. இப்போ தான் தாய்மாட்டிலேருந்து பிரிச்சுதுங்க. விலை 16,000 ரூபாய். தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குது. ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து திருப்தியாக பார்த்து வாங்கிக்கலாமுங்க. மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனல் சிவகிரி கேட்டில் ஃபார்மை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம தொடர்ந்து போடுற வீடியோ உங்களுடைய ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நாள்தோறும் விற்பனை பதிவுகள் பாருங்கள். திருப்தியாக எந்த மாடு எந்த கன்று இருக்குதோ உங்கள் குடும்ப உறுப்பினர்கள்ட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணிக்கோங்க.
அடுத்தது பார்த்திங்கன்னா நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்கிற வட இந்தியாவிலேருந்து தாய்மாடோட வந்த ஒரு கிர் கன்று, கிடாரி கன்றுங்க. அதாவது கிர்லி காப்ரின்னு சொல்லுவாங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டி கன்றுங்க. இந்த மாதிரியான கன்றுகள் இப்போ விற்பனைக்கே கிடைக்கிறது இல்லைங்க. 1-2 தான் அப்பப்போ விற்பனைக்காக வருது. ஏன்னா வட இந்தியாவிலேருந்து மாடுகள் இங்கே எடுத்துகிட்டு வந்து வியாபாரம் பண்ணுறவங்களும் ரொம்ப குறைஞ்சிட்டாங்க. அங்கேருந்து இங்கே வந்து பண்ணைகள் அமைச்சு தொடர்ந்து பண்ணைகள் நடத்திட்டு இருக்கிறவங்களும் எண்ணிக்கை குறைஞ்சிட்டாங்க. அதனால் 1-2 மாடுகள் அங்கங்கே விவசாயிகள்கிட்ட போகும். அவங்க பொருளாதார தேவைக்காக விற்பனை செய்கிற மாடுகள் கன்றுகள் தான் நேரடி விற்பனை பதிவாக நம்மகிட்ட வருதுங்க. நம்ம நேரடியாக வட இந்தியாவில் போய் இங்கே கொண்டு வந்து விற்பனை எதுவுமே கிடையாதுங்க. வட இந்தியாவிலேருந்து வந்தால் நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் கிடைக்குது, உங்களுக்கு பதிவாக கொண்டு வர்றோங்க. ஒரு கிரு கன்று, சுழி சுத்தமான கன்று, நல்ல ப்ரீடு குவாலிட்டி, விற்பனை விலை 21,000 ரூபாய். நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். கன்று நல்ல டாப் கிளாஸ் கன்றுங்க. தாய்மார் நல்ல கறவை திறன் இருக்கக்கூடிய மாடு. இந்த மாதிரியான கலர் வந்து ரொம்ப ரேரான கலர். கிரு வேணும்னு விரும்புகிறவங்க இந்த கண்ணை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 15 மாதங்களான சுழி சுத்தமான நல்ல குவாலிட்டியான ப்ரீடில் இருக்கக்கூடிய தார்பார்க்கர் கிடாரிகள்ங்க. ரெண்டும் நல்ல ஜோடி கிடாரிகள்ங்க. ரெண்டுமே வந்து 15 மாதம் வயசாகுது. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. தார்பார்க்கரை விரும்புகிறவங்களுக்கு ரெண்டுமே ஜோடியாக வளர்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஏற்ற தெளிவான பாருங்க. இந்த ஜோடியினுடைய விற்பனை விலை 59,000 ரூபாய்ங்க. வயது 15 மாதங்கள், சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாது. 8 பால் பற்கள் ரெண்டுக்குமே தெளிவாக இருக்குது. ரெண்டுமே தார்பார்க்கர் ப்ரீடு, ரெண்டுமே நல்ல குவாலிட்டியாக இருக்குங்க. ஜோடியாக வாங்கணும்னு நினைக்கிறவங்க ஜோடியாக வாங்கி வளர்க்கலாம். விற்பனை விலை 59,000 ரூபாய்ங்க. இன்றைக்கி இந்த விலையில் வாங்குறீங்க, நல்லா பக்குவம் பண்ணுறீங்க அப்படின்னா தலையீத்தில் நீங்கள் நிறை சனையில் மறு விற்பனை செய்யணும்னு நினைக்கிறீங்கன்னா நல்லா வளர்த்திருந்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 50,000 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் ஒரு 60 ரூபா வரைக்கும் விற்குங்க. அது அந்தளவுக்கு நீங்கள் கொண்டு வந்து நல்லா தவிடு வச்சு குடல் புழு நீக்க முறையாக பண்ணி பக்குவம் பண்ணலாம். இல்லை இருப்புக்கு வச்சுக்கணும், தார்பார்க்கர் பிரீடு வேணும், இந்த மாதிரியான கிடாரிகள் தான் தேடுறவங்க ஜோடியாக வளர்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஜோடியாக வாங்கிக்கலாமுங்க. விலை 59,000 ரூபாய்ங்க.